எல்லா புகழும் இறைவனுக்கு. மக்கள் திலகம் பாடல். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஹா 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 ஹாய். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஹா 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 ஹா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். கண்ணருகில் பெண்மை குடியேறு, கையருகில் இளமை தடுமாறு, தென்னை இளம் நீரின் பதமாக ஒன்று நான் தரவாயுதமாக. கண்ணருகில் பெண்மை குடியேற, கையருகில் இளமை தடுமாற, தென்னை இள நீரின் பதமாக ஒன்று நான் தரவாயுதமாக. செங்கனியில் தலைவன் பசியார, தின்ற இடம் தேனில் சுவையூற, பங்கு பெற வரவா துணையாக. செங்கனியில் தலைவன் பசியார, தின்ற இடம் தேனில் சுவையூற, பங்கு பெற வரவா துணையாக. மன ஊஞ்சலின் மீது பூமழை தேவிட உரியவன் நீதானே. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். கள்ளிருக்கும் மலரே வளைந்தாடு, களைப்பார மடியில் இடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. கள்ளிருக்கும் மலரே வளைந்தாடு, களைப்பார மடியில் இடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. விம்மி வரும் அழகில் நடை போடு, வந்திருக்கும் மனதை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. விம்மி வரும் அழகில் நடை போடு, வந்திருக்கும் மனதை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. உன் பாதையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமையை நீ பாடு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஹா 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 ஹா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணு.